ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு திருமணம் லேட் ஆகிறது பற்றி. இந்த கல்யாணம் லேட் ஆகிறது எப்படி, யாருக்கு லேட் ஆகும் அப்படின்னு பார்த்தா இதுக்கு நிறையா விதிகள் வழிமுறைகள் நிறைய சொல்லலாம். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்களேன். லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் பாவகிரகங்கள் இருந்தால், லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் பாவகிரகங்கள் இருந்தால், லக்னத்தில் 7ஆம் இடத்துல 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருந்தால், இந்த 3 இடத்துலையும் சனி இருந்ததுன்னா, அப்புறம் 2ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்ததிபதி வக்கிரமாகி இருந்தால், இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். நிறையா கிரக சேர்க்கைகள் வந்து கல்யாணத்தை தாமதப்படுத்துறதுக்கான அமைப்பு. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து தாமதப்படுத்துறது அப்படிங்கிறது லேட்டாகிறதுங்கிறது எம்பிட்டு லேட் ஆகிறது அப்படின்னு கேட்டால், ஒரு பொம்பளை பிள்ளைனாக்கும் ஒரு 26 27 வயசுங்கிறது ஒரு லேட் மேரேஜாக எடுத்துக்கலாம். ஆம்பளை பிள்ளைனா 30+ போகிறதுங்கிறது லேட் மேரேஜ்னு எடுத்துக்கலாம். சிலருக்கு 40+ ஆனாலும் கல்யாணம் நடக்க மாட்டேங்குது இல்லையா? அதே மாதிரி பொம்பளை பிள்ளைகளுக்கு 35 40க்கு வந்தாலும் கல்யாணம் இல்லாமல் இருக்காங்க. அப்போது இந்த கேப் வந்து எதனால வருது? இதை வந்து ஜாதகத்தில் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னா தாராளமாக பண்ண முடியும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? கல்யாணம் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வயசுக்கு மேலே கல்யாண வயசை தாண்டுற மாதிரி பிள்ளைங்க இருக்குன்னு வச்சுங்களேன். வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க ஒரு 23 வயசுக்கு மேலே வர்றாங்க, 23 to 24 அந்த ரேஞ்சில் வர்றாங்கன்னா படக்குன்னு கட்டி கொடுத்துறணும். அதுக்கு மேலே வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்னா, அந்த பிள்ளைங்க பேசுனாலே வீட்டில் சண்டை வரும், அல்லது அந்த பிள்ளைகளை பற்றி பேசுனா சண்டை வரும், அதுகளுக்கு கோபம் ஜாஸ்தி வரும். அப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் இப்படி இருந்ததில்லை என் பிள்ளை, இப்போத்தையும் இந்த அளவுக்கு கடுமையாக பேசுகிறா வைக்கிறான்லாம் சில வார்த்தைகள் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் அதுக்கப்புறம் வரும். இது வயசு கூட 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 என்ன ஆகும்னா இந்த கான்ட்ரவர்சி கூடுதலாக வந்து பெற்றவங்களும் மனசு கஷ்டப்படுவாங்க, அந்த பிள்ளைகளும் மனசு கஷ்டப்படும். அந்த மாதிரியான அமைப்பு. இப்போ அடுத்த பாயிண்ட், இல்லை நான் என்ன வேணும்னாடா கட்டி கொடுக்க மாட்டேங்கிறேன், வந்தாத்தையும் கட்டி கொடுத்துருவோம்ல, மாப்பிள்ளதையும் வரமாட்டேங்கிறான்ல, அல்லது பொண்ணுத்தையும் கிடைச்சத்தையும் கல்யாணம் பண்ணி வச்சுருவோம்ல அப்படின்னாக்கா, இதுலேயும் இந்த ஆம்பளை பிள்ளைகளுக்கு இன்னொரு சிக்கல், வெளிநாட்டில் எதுவும் வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க அங்கே பொண்ணு பார்த்துக்கிற முடியாது, நல்ல பிள்ளைகளாக இருப்பாங்க. அப்போ வீட்டில் சொல்லி நீ பொண்ணை பாரு அப்படின்னு சொன்னாக்க, நாங்கள் பார்க்குறோம்ப்பா நாங்கள் பார்க்குறோம்ப்பா அப்படிம்பாங்க. என்ன 7 வருஷமாக பார்க்குற, என்ன 2 வருஷம் ஆச்சு பொண்ணு பார்க்க சொல்லி இன்னும் பார்த்துக்கிருக்க நீ அப்படின்ற மாதிரியான ஸ்டைலில் அங்கே உட்காந்துட்டு கேள்வி கேட்பான். இங்கே இவங்க படாத பாடுபடுவாங்க ஒரு பொண்ணை பிடிக்கிறதுக்கு. ஆக இது மாதிரியான தடுமாற்றமான சூழ்நிலைகள் நிறைய வர்றதுங்கிறது உண்டு. இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து அப்படி கல்யாணம் லேட் ஆகுது அப்படின்னாக்க, அப்போ அந்த கல்யாணம் லேட் ஆகிறது வந்து நமக்கு ரொம்ப கெடுபலனான ஜாதகம் போல இருக்குது அப்படின்னு அப்படிலாம் நினச்சிக்கிறாதீங்க. சில இடங்கள்ல நல்ல விஷயங்களுக்காக கல்யாணம் லேட் ஆகும்.
நல்ல விஷயம்னா என்ன, கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்காக கல்யாணம் நடக்காமல் இருக்கும். இதில் ஆம்பளை பிள்ளைய பற்றி பிரச்சனை இல்லை சார். அவன் வந்து கல்யாணம் பண்ணிட்டு கூட அப்புறம் பிரிஞ்சு போகிறதுங்கிறது கூட ஏதோ ஓரளவுக்கு பிரிஞ்சிருவாங்க. அதுலேயும் ஒரு சின்ன சிக்கல் என்னென்னா, ஒரு குழந்தை குஞ்சு வந்துருச்சுன்னு வைங்களேன், பிள்ளையோ பையனோ வந்துருச்சுன்னா இந்த பசங்க வந்து அந்த பிள்ளைய மேலே அம்புட்டு ஆசை வச்சுருவாங்க, பாசத்தை வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பிரியலை என்ன ஆகும்னா, அந்த குழந்தை தாயோட தானே போயாகணும். அப்படி தாயோட போகும்போது இந்த பிள்ளைகளுக்காகவே தன்னை எல்லா விதத்துலையும் சகிச்சுக்கிட்டு குடும்பம் நடத்துகிற எத்தனையோ ஆம்பளை இருப்பான். தன்னுடைய கௌரவம், சுய கௌரவம், மரியாதை, போக்குவரத்து அத்தனையும் விட்டு ஒழிச்சிட்டு குடும்பம் நடத்துகிறவன் இருப்பான். கல்யாணத்துக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது என்னமான்னு சொன்னால் அவ்வளோதான் பார்த்து இருப்பான், அப்படியே ஃபயர் மாதிரி இருப்பான். அப்படி இருந்தாலாம் அப்படியே ஒரு மாதிரி டவுன் ஆயிடுவாங்க. இதில் தான் சொல்லுவாங்கல்ல ஜோக்கில், கல்யாணத்துக்கு முன்னாடி நான் சிங்கம் மாதிரி இருந்தான்டா, இப்பயும் சிங்கமாக தான் இருக்கேன், என்ன மேலே தான் பத்திரகாளி உட்காந்துருக்கா அப்படின்றவாங்கல்ல. அது மாதிரி இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைகளுக்காக அவங்க எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு ஓட்டுறதுங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். சரி, இது ஒரு செக்மெண்ட். இன்னொன்று, எனக்கு குழந்தை வேணும் தான், இருந்தாலும் நான் வந்து மெயின்டெனன்ஸ் போட்டு கூட பார்த்துக்கிறேன்டா, அதுக்கு பதிலாக இவகிட்டெல்லாம் இருக்க முடியாதுடா என்னால் அப்படின்னு. இல்லைன்னா இந்த பக்கம் எடுத்துக்கங்க, யார் இவங்கிட்டியா, இவன் வந்து அது என்ன டொமஸ்டிக் வயலன்ஸில் இவன் கூட நான் இருக்கவே முடியாது, அப்போ அதனால நானும் வந்து வெளியிலேருந்தே போக போகிறேன், நான் புள்ளியாக கூட்டு போய் நிம்மதியாக இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கிளம்புறதுங்கிறதும் கூட உண்டு. அப்போது இந்த மாதிரி தனித்தனியாக போயிட்டா பிரச்சனை இல்லை. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குரூஷியலான நிகழ்வுகள்லாம் நடக்கும், அதனாலேயும் கல்யாணம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போது கல்யாணம் லேட் ஆகிட்டு இருக்கா, பெருசாக ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதாவது உங்களுக்குன்னு ஆண்டவன் வந்து அந்த கரெக்டான நேரம் வரையில் கரெக்டான ஒரு வரனை கொண்டு வந்து சேர்த்து வைப்பார். அதுக்கு பதிலாக நான் வந்து உருண்டு விரண்டு கல்யாணம் பண்ணுறேன், அங்கே போய் பார்க்குறேன் பொண்ணை, இங்கே போய் பார்க்குறேன், அப்புறம் வந்து அது என்ன சொல்லுவாங்க, பரிகாரம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுறேன், கோயில் குளத்தில் போய் கல்யாணம் பண்ணுறேன். அதில் தான் சிலர் சொல்லுவாங்க, இல்லை நான் பண்ணாத பரிகாரமே இல்லை, இங்கே 20 பரிகாரம் பண்ணியிருக்கேன் தெரியுமா உனக்கு, பரிகாரம் பண்ண காசு இருந்துச்சுன்னா 2 வாட்டி கல்யாணமே பண்ணலாம், ஏன் அம்பிட்டு காசுக்கு பரிகாரம் பண்ணியிருக்கேன், ஜாதகம் பார்த்துருக்கேன், பொருத்தம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மைதான் சார், இல்லைன்னு இல்லை. அப்போது இந்த பொருத்தம் பார்க்கறது, அந்த பரிகாரம் பண்ணுறது, கோவில் குளம் போகிறது அப்படின்னாக்க, இப்போ ஒரு கோயிலுக்கு போயிட்டு திருமணஞ்சேரி போயிட்டு வா கல்யாணம் ஆகிடும் அப்படின்னா, திருமணஞ்சேரியில் வந்து போய் வந்ததுமே கல்யாணம் ஆகிறதுக்கு அது ஒன்றும் கவர்மெண்ட் ஆஃபீஸ் கிடையாது. கவர்மெண்ட் ஆஃபீஸ் கூட உடனே நடக்காது இல்லையா? ஸோ அப்போது அந்த போய் அங்கே நின்னதுமே, அந்த போய் சாமி கும்பிட்டு வந்ததுமே ரைட்டு ஓகே கையெழுத்து போட்டு இந்த கையில் விடு புறப்படு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னா, இந்த குழந்தை லேட் ஆகிட்டே இருக்கும் கல்யாணம் ஆகி. அப்போ டெஸ்ட்டுக்கு போவாங்க புருஷன் பொண்டாட்டியும். டெஸ்ட்டுக்கு போய் அந்த பிளட் டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்டுன்னு எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? கொடுத்ததுக்கப்புறம் அந்த ரிசல்ட் வர்ற வரைக்கும் அப்படி கிரு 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 கிருன்னு இருப்பாங்க. ரிசல்ட் வந்ததும் இதையும் இதையும் பார்த்தோம்னாக்க ரெண்டு பேருடைய ரிப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், எல்லாம் நல்லா இருக்குங்க, எவ்ரி திங் ஆல் ரைட் அப்படிம்பாங்க.
அப்போ அடுத்து கேட்குற முதல் கேள்வி அல்லது மனசுல தோன்ற கேள்வி என்ன தோணும் தெரியுமா அவங்களுக்கு? அதான் எல்லாம் சரியா இருக்குல்ல, அப்புறம் குழந்தை கிடைக்க வேண்டியதானே அப்படின்ற கேள்வி தான் அடுத்து கேட்பாங்க. எல்லாம் கரெக்டாக இருந்தும் வருமா வராதான்னு பார்க்கறதுக்கு தான் சார் ஜோசி, அதான் ஜாதகம், அதுதான் பேசு. சரி, அப்போது இந்த இது கல்யாணம் டிலே ஆகிறது அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பர்பஸுக்காக தான் ஆகும் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது டிலே ஆகிறதுக்கான விதங்கள் எத்தனையோ விதங்கள் இருக்குது, நம்ம ஷார்ட்ஸில் கூட நிறைய போட்டிருக்கேன். அப்போ இந்த டிலே ஆகிறது, கல்யாணம் லேட்டு மேரேஜ் யாருக்கு நடக்கும் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறது பல விதங்களில் ஐடென்டிஃபை பண்ணலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம், அது இன்னும் நமக்கு கிளாரிட்டியை கொடுக்கும். அப்போது இந்த எடுத்துக்காட்டு ஜாதகத்தை எடுத்துக்கங்க. இப்போ ஸ்க்ரீனில் வர்றது, அதாவது 1980 அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கும்ப லக்னத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்குது. அதாவது 1980 அக்டோபர் 25 2 மணி PM திண்டுக்கல்னு வச்சுக்கோங்க, சிம்பிள். அப்போது இந்த ஜாதகருக்கு 43 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கு. இப்போ 44 வயசு நடந்துட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் மேரேஜ் இல்லை. இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்லுவோம், ஏலே உன் ஜாதகம் அருமையான ஜாதகம், ஏன் 12ல் குரு உட்காந்து கேது உட்காந்துருக்காரு, 12ல் கேது உட்காந்துருந்தா இது மறுபிறப்பில்லாத ஜாதகம், புல்லாய் பூண்டாய் பல்விருக்கமாய் வல்லசுரராய் அப்படின்றாங்கல்ல, அது மாதிரி எல்லா பிறப்பும் பிறந்துட்டு கடைசியில் கல்யாணம் இல்லாதவனாகவும் பிறந்திருக்கடா நீ அப்படின்னு வேணா சொல்லலாம். பட் இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், பட் பிரச்சனையை தீர்க்கணும்ல. 12ஆம் பாவத்தில் கேது இருக்கிறதுங்கிறது நல்ல ஒரு ஜாதக அமைப்பு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, அது இருக்கட்டும். இவருக்கு ஏப்பா கல்யாணம் லேட் ஆகுது அப்படின்னாக்க அது வேற ஒன்றும் இல்லை, குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் யாரு? குரு. களத்திரக்காரகன்னு சொல்லக்கூடியவர் யாரு? சுக்கிரன். இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நிற்கிறது யோகம். ஆனால் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சு வனாங்க தெரியுமா? அப்போ கலஸ்திரகாரகனான சுக்கிரனும் கலஸ்திர இது குடும்பஸ்தானாதிபதியான குருவும் சேர்ந்து மறைஞ்சு போனதுனால குடும்பம் இல்லை. சரி, அது மட்டும் இல்லைப்பா, ஏழுக்கு அதிபதி சூரியன் நீசமாயிட்டாரியா, அதனாலையும் இல்லை. ஏன்னா வாழ்க்கை துணை பொண்டாட்டியை குறிக்கிற இடம்ல ஏழாம் இடம், அது நீசமாக போச்சுல்ல, அதனாலையும் இல்லை. அப்போ அதனால கல்யாணம் லேட்டு. சரி, இது வரைக்கும் ஓகே சார். இப்போ ஒரு பாயிண்ட் யோசிச்சு பாருங்க. அதாவது புதன் வீட்டில் சுக்கிரன் உட்காந்துருக்கார், சுக்கிரன் வீட்டில் புதன் உட்காந்துருக்காரான்னு பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் மியூச்சுவல் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய பரிவர்த்தனை யோகத்தில் உட்காந்துருக்காங்களா? சரி, அப்போ புதனை தூக்கி உச்சமாக்கி வச்சோம்னா அந்த இடத்துல குரு சனி சுக்கிரன் எதுக்குமே மறைவு கிடையாது. சரி, முடிஞ்சு வச்சு. அப்போ சுக்கிரன் வந்து இந்த பக்கம் தூக்கி வைக்கிறோம்னு வைங்க, துலாத்தில் வருதுல்ல, பரிவர்த்தனையில துலாத்துக்கு வந்துரும்ல, அங்கே ஆட்சியாகி மாளவியா யோகத்துக்கு வரையில என்ன ஆகும்? சூரியன் நீச்சபங்க ராஜயோகத்துக்கு போயிடுவார். அப்போ இங்கே சூரியனும் கெடலை, ஏழுக்கு அதிபதி. 8ஆம் இடத்துல குரு மறையலை, சுக்கிரன் வந்து 9ல ஆட்சியாக இருக்கார், மறையலை, திரிகோணத்தில் இருக்கார். லக்னாதிபதி சனியும் மறையலை, அதனால தான் ஆயுளையும் நல்ல விதமாக கொடுத்து வச்சிருக்கு. ஏன்னா ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடிய சனி 8ல இருக்குல்ல, அவர் மறையலை. சரி, இப்போ என்ன விஷயம்னா இந்த அமைப்பு படி பார்த்தோம்னா இவர் கல்யாணம் ஆயிருக்கணும். ஆனால் கல்யாணம் ஆகலை சார், அதான் உண்மை. சரியா? இதில் ஒன்றும் பெருசாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம் நான் வேணாம், நம்ம எல்லாம் இருக்கிறத வச்சு அனலைஸ் பண்ணுவோம். கேஸ் ஸ்டடி ஒன்றா தான் ஈஸியாக நமக்கு நிறைய விஷயங்கள் பிடிபடும்.
அப்போது இங்கே பாருங்க, இதில் முதல்ல இவருக்கு நடந்தது சூரிய தசை நடந்திருக்குது, அடுத்தது சந்திர தசை. இது ரெண்டும் முடியல 15 வயசு வரும். அதுக்கப்புறம் செவ்வாய் தசை ஒரு 7 வருஷம், 22 வயசு. 23 வயசுல ஆரம்பிக்கிற ராகு திசை 18 வருஷத்துக்கு நடக்குது. அப்போ பர்ஃபெக்டாக எப்போ கல்யாண டைம் வருது இவருக்கு? அந்த ராகு தசையில தான் கல்யாண டைம் வரணும். ராகு எப்போ வரைக்கும் நடந்திருக்குது? 40 வயசு, 39 வருஷம் 8 மாதம் வரைக்கும் ராகு நடந்திருக்குது. அப்போ ராகு தசையில தான் இவருக்கு கல்யாணம் நடந்திருக்கணும். எப்போ? 22 வயசுல ஆரம்பித்து 39 வயசு வரைக்கும் நடந்த அந்த ராகு தசை தான் கல்யாணம் ஆயிருக்கணும். இப்போ ராகுவை பற்றி பாருங்க, 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். அடேங்கப்பா, கூறும் 6ஆம் இடத்தில் கொடியகோள் நிற்க, காதல் 6ஆம் இடத்தில் கடினரான் தீக்கோள் நிற்கில், ஆமேடம் ரிதுசுரா நண்டுகன்னி கடகராகு. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ராகு பிரமாதமாத்தே உட்காந்துருக்காரு. அப்புறம் ஐயா கல்யாணம் பண்ணி வைக்கல அவரு அப்படின்னாக்கா அதைத்தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இந்த ஜாதகத்தில் திருமணம்னு நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து 6ஆம் பாவத்தில் ராகு உட்காந்துருக்கார். அவர் உட்காந்துருக்கிறது புதன் சாரம் வாங்கியிருக்கார். சரியா? ஆயில்ய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். இவருக்கு வீடு கொடுத்த அந்த ராகுக்கு வீடு கொடுத்த சந்திரனும் ஸ்ட்ராங்காக தான் உட்காந்துருக்கார். சரி, இப்போ பாருங்க, இந்த புதன் உட்காந்துருக்கிறது, ராகு உட்காந்துருக்கிறது புதன் சாரம். புதன் வந்து வக்கரமாயிட்டார். ரைட்டா? சரி, இந்த வக்கரமானதுல ஒரு பாசிட்டிவும் இன்னொரு நெகட்டிவும் இருக்குது. எப்படி கண்டுபிடிக்க முடியுதா பாருங்க. அதாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, புதன் வித்யாகாரகன், அவர் வக்கரமாய் போனார். அப்போ படிப்பை காலி பண்ணிவிடும். ஆனால் ராகு தசையில அந்த ராகு வந்து புதனுடைய சாரம், வக்கரமானவனுடைய சாரம் எடுக்கிறதுனால ராகு தசையில படிப்பை தூக்கிடும். பிரமாதமாக கொண்டு வந்துருச்சு படிப்பில். நல்ல கல்வி, உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி, பூரா கல்வியும். அப்போ படிப்புங்கிறதுல அடிச்சு தூக்கிட்டான் என் மனுஷன் அப்படின்னு வாகல, அது மாதிரி அடிச்சு தூக்கிட்டாப்புல படிப்பு. எது? இந்த ராகு தசையில. அதே மாதிரி 6ஆம் இடம் அப்படிங்கிறது ஃபாரின் அப்படின்னு பேசுவோம், வெளிநாடுன்னு இல்லையா? ஃபாரினும் போயாச்சு, செட்டில் ஆயாச்சு. ஆனால் ஸ்டில் நோ இவருக்கு கல்யாணம் ஆகாமல் போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்த புதன் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் 8ஆம் பாவத்தில் உச்சமாகிறாரா சார்? அப்போ வந்து பத்தரை யோகத்துக்குள்ள அவர் வந்துடுறாரா? வந்து வக்கரமாகி போயிடுறாரு. புதன் வக்கரமாயிருக்காரான்னு பாருங்க, ஆயிருக்காரு, வக்கரமாயிருவார். வக்கரமானா யாரு காலில் வக்கரமாறாரு? குரு காலிலேயே வக்கரமாறாரு. குரு யாரு? குடும்பஸ்தானாதிபதி. அப்போ இந்த புதன் வந்து ஸ்தான பலத்தையோ அல்லது சார பலத்தையோ அந்த ராகுவுக்கு கொடுக்கல. எதுக்கு? குடும்பம்னு வர்ற இடத்துல. ஏன்னா 8ஆம் இடத்துல வக்கரமாய் போனனால இந்த புதன் வந்து முழுமையான மறைவு ஸ்தானத்திலிருந்து குருவையோ சுக்கிரனையோ சனியவோ விடுவிக்க முடியாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் பிரயோஜனம் என்னன்னா, அந்த ராகு புதனை பார்த்துருக்கார் அப்படிங்கிற இந்த வெளிநாடு போகிறது, படிக்கிறது, வேலைக்கு போகிறது, சம்பாதிக்கிறது, இந்த பாயிண்ட்டை எல்லாம் கிளியர் பண்ணி விட்டார். புள்ள ஒட்டி வைக்கிறது, பொண்டாட்டியை பிடிக்கிறதுங்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. அது பாருங்க, அந்த ராகு தசை ஃபுல்லாகவே கழட்டி விட்டுருச்சு.
அப்போது இந்த ராகு தசையில் இவருக்கு திருமண பாவம் அப்படிங்கிறது நடந்திருந்தால் அப்படின்னா, அதே நடக்கலை, இல்லை நடந்திருந்தால் பஞ்சாயத்து பிரிஞ்சிருவாங்க. அப்போது இதை முடிச்சு ராகு தசை முடிச்சு அடுத்து குரு தசை வருது. குருவே தசை நடத்துகிறாரு. அப்போ இப்பயாவது ஏதாவது உருப்புறதுக்கு வழி இருக்குமான்னு வரியா அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயமாக வழி இருக்குது. என்ன காரணம்? குரு வந்து 8ஆம் பாவத்தில் போய் நிற்கிறார். பரிவர்த்தனை யோகத்தில் புதன் போய் ஆட்சி ஆகிறார். என்னதையும் வக்கரமானாலும் அவர் வெளிநாட்டில் தானே இருக்கார். அதனால் ஃபாரினில் இருக்கிறதுங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்தபடியாக வந்து அந்த குரு உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது சூரியன் சாரம் வாங்குறார். சூரியன் நீச்சபங்க ராஜயோகத்துக்கு போகிறார். அப்போ காலதாமதமான ஒரு திருமணத்தை பண்ணி இந்த வாழ்க்கையை அவர் அனுபவிப்பார். இந்த காலதாமதமான திருமணம் அப்படிங்கிறது என்னத்துக்காக அப்படின்னா, இப்போ நாங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், 18 வயசு 20 வயசில் கல்யாணம் நடந்தால் அது எப்படி இருக்கும்? அது ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியம் சந்தோஷமாக அப்படி அது ஒரு ஸ்டைலாக போகும். இப்போ இந்த வயசில் கல்யாணம் அப்படிங்கல 44 வயசில் கல்யாணங்கிற பொண்ணும் சரி மாப்பிள்ளையும் சரி ஹைலி மெச்சூர்டாக இருப்பாங்க இல்லையா? ரொம்ப மெச்சூரிட்டியாக இருப்பாங்க. அப்படிங்கல அவங்களுக்குள்ள அந்த அந்த சிரிப்பு விளையாட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கேளிக்கைகள் அப்படின்ற மாதிரியான இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடிவிட்டு போகுது பாருங்க, அது இழப்பு. சரியா? அப்போ அந்த மாதிரியான ஒரு இழப்பு அப்படிங்கிறது அந்த 8ஆம் பாவத்தில் வந்து குரு போய் உக்காந்ததுங்கிறது, சுக்கிரன் போய் உக்காந்ததுங்கிறது, கூட சனி உட்காந்ததை பற்றி பிரச்சனை இல்லை, இங்கே குரு தான் மெயின். இப்போ பாருங்க, பரிவர்த்தனை யோகம் யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு தான். அந்த புதன் வந்து கன்னியில் ஆட்சி உச்சமாகிறது நல்லது தான், ஆனால் அவர் வக்கரமாயிடுறார். அப்போ இங்கே குருவுக்கு பலத்தை குறைச்சி போடுறார். சரியா? அப்போ இங்கே ராகுக்கு கால் கொடுத்த ஒரு புதன், அப்போ ராகுவுடைய திசையில் குடும்பம் அப்படிங்கிறத அடிவிட்டு போயிடுது. இன்னும் சிம்பிளாக ஷார்ட்கட்டில் எடுக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லட்டா, படக்குன்னு எடுக்கிற மாதிரி. இப்போ ராகு தசை நடக்குதா, ராகுக்கு 2ஆம் பாவத்துக்கு அதிபதி யாரு? குரு, சூரியன். இந்த சூரியன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. ஏன் நீசமாக இருக்காரப்பா, மாந்தியோட இருக்கார். நீச்சவங்க ராஜயோகத்துக்கு போறாரு, அதனால கல்யாணம்லாம் நடக்கும். பட் ஆனால் ராகுக்கு 2க்கு அதிபதி குடும்பஸ்தானாதிபதி யாரு? சூரியன். அவர் நீசமாகி போனார். அப்போ கல்யாணம் லேட் ஆகும். அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு சிம்பிளாக முடிச்சிடலாம். ராகு தசையில் கல்யாணம் கிடையாது. சரி, குரு தசையில் கல்யாணம் இருக்குமா ஐயா அப்படின்னாக்க, இப்போ குருவுக்கு 2ஆம் இடத்த அதிபதி யாருன்னு பாருங்க, சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி ஆறாரு. ஏன் குரு தசையில் கல்யாணம் ஆயிருமே, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. சரி, இப்படி சிம்பிளாகவும் கண்டுபிடிச்சி போயிடலாம். அதனாலதான் சிலர் சொல்லுவாங்கல்ல, எங்கே ஜாதகத்தை எடுத்து என் பளிச்சுன்னு சொன்னான்டா, சொன்னதுமே அப்படியே இருந்துச்சு தெரியுமா, இந்த தசை முடிஞ்சாத்தான் அவனை கல்யாணம்னு சொன்னாங்க. இல்லை இன்னும் 10 வருஷம் இருக்கு, எப்பயா கல்யாணம் பண்ணுறது, இப்படியே போச்சுனாக்கா அப்புறம் பொண்ணு கிடைக்காது, பொம்பளை தான் கிடைக்கும், பிள்ளைய தேடி போனோம்னா மாமியார்த்தையும் கட்டிட்டு போய் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு பாயிண்ட்ல சொன்னாங்க, இப்போ பேசியிருப்பாங்க. ஆனால் அது கேட்குறப்ப அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனால் போயிட்டு அப்புறம் திருப்பி வந்து ஆமையா ஆகி போச்சு, 60 வருஷம் என்ன செய்யுது அப்படின்ற மாதிரி அப்படி வருவாங்க. புரியுதா? அப்போது இந்த திருமணம் லேட்டாகிறது அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பர்பஸாக தேவை சார் ஆகும். அதை வந்து அந்த ஜாதகத்தில் நம்ம வாங்கிட்டு வந்த கர்மான்னு சொல்கிறோம்ல, அந்த கர்மா தான் அதெல்லாம் அனுசரித்து கொண்டு வந்து வைக்கிறது. அப்போது ரொம்ப போட்டு எமோஷன் ஆக வேண்டியதில்லை. நமக்குன்னு வரக்கூடிய பொண்ணு வந்தே தீரும், நமக்குன்னு வர வேண்டிய மாப்பிள்ளை வந்தே தீருவார். ஏழை நான் பாத்திரம் மண்டா சீரு சேனத்தையெல்லாம் வாங்கி வச்சு பவுனு செஞ்சு வச்சு உட்காந்துருக்கேன், இன்னும் தாலி கட்டுறதுக்கு மாப்பிள்ளையை காணா பண்ணுவாங்க இல்லையா? அவன் வரணுங்கிற டைம் வரையில சங்கின்னு வந்து நிற்பான். அது நம்ம ஒன்றும் அது என்ன சொல்லுவாங்க, அவசரத்துக்கு கை விட்டா அண்டாக்குள்ளே கூட கை போகாதுன்னுவாங்க. அது மாதிரி அண்டாக்குள்ளே கூட கை போகாமல் தொலாக வேண்டியதில்லை, டக்குன்னு கிடைக்கும். அந்த நேரம் காலம் வரணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி பாவகிரகம் இருக்கிறதுங்கிறதுனால நீங்கள் கல்யாணம் அதனை கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பரிகாரம் பண்ணுங்க. அப்புறம் வந்து வேறு என்ன செய்யறது, வாழை மரத்துக்கு தாலி கட்டுங்க, இல்லை கரண்ட் மரத்துக்கு தாலி கட்டுங்க, எதுக்கு வேணாலும் தாலி கட்டுங்க. இப்படி எல்லாம் பண்ணி பரிகாரம் பண்ணி கல்யாணம் பண்ணிடலாமா அப்படின்னாக்க இது வந்து நம்மளுடைய மனசாந்தி. என்னை பொறுத்த வரைக்கும் சார், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வெறுத்த கூலி தரும் ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உயற்றுபவர் அப்படின்றாங்க இல்லையா? அதாவது சூழில் ஊழில் பெருவழி யாவுல என்ன முயற்சி செய்யணும் தான் முந்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு குறள் இருக்கு. நீங்கள் என்னதே பண்ணாலும் விதி நம்மளுக்கு முன்னாடி போய் நிற்கும். அப்போது இதுக்கு தீர்வே இல்லையா அப்படின்னாக்கு இருக்குது, தீர்வு இருக்குது. அதுக்கு நீங்கள் லட்ச ரூபா செலவு பண்ணி பரிகாரம்லாம் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு தீர்வு என்னென்னா, உள்ளம் உருகி உள்ளம் ஒன்றி இறைவனை வேண்டுனா போதும். எந்த இறைவனை வேண்ட சொல்கிற அப்படின்னாக்க எல்லா இறைவனும் ஒன்று தான் நமக்கு, சரியா? அந்த வகையில் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டாலே போதும். இப்போ ராகு தசை நடக்குதா, நான் துர்க்கைக்கு போ. குரு தசை நடக்குதா, ஆலங்குடி போயிட்டு வா, தட்சிணாமூர்த்தி போ. சுக்கிரன் வந்து பஞ்சாயத்தில் இருக்காரா, கஞ்சனூர் போ, பெருமாளை பாரு. இப்படி போகிறதுங்கிறது ஒரு வகை. எதுவுமே தெரியலையா, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை சார். குலதெய்வத்தை கெட்டியாக பிடிங்க, இல்லாட்டி பிள்ளையாரை பிடிங்க. பகவான் கீதையில் சொன்ன மாதிரி எல்லாம் தெரிஞ்சவனுக்கு அவன் அவன் பொறுப்பு, என்னம் தெரியாதவனுக்கு ஏன் பொறுப்புடா அப்படின்றாரு. அதனால் நேராக போய் பகவானை கையில் கெட்டியாக பிடிச்சாலே போதும், பிள்ளையாரை பிடிங்க போதும். சகலமும் அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தியானின் பொற்பதம் பணிந்து வாரி பொய்யில்லை கண்ட உண்மை அப்படின்றாங்க. அப்போ பிள்ளையாரை கெட்டியாக பிடிச்சாலுமே போதுமானது, சரியா? அப்போ உள்ளம் முருக வேண்டுவது மட்டுமே சரியான ஒரு பரிகாரமாக இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த வாசகத்தோட இப்போ இந்த லேட் மேரேஜுங்கிறத முடிப்போம். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து, அருகது போல் வேரூன்றி, மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.